Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி ஒன்பதாம் நாள் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செய்த வேலைகள், பூஜைகள், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த vlog வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாமே வந்து இந்த vlogல நான் வந்து பதில் சொல்கிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஆக இருக்கும். vlog-ஐ மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நாம் இப்போ வந்து வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாமா? மார்கழி ஒன்பதாம் நாள் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சாச்சு. மணி பார்த்தீங்க அப்படின்னா நாலு இருபது. இப்போ நான் வந்து எப்போதும் போல் வாசல் கூட்டி வாசல் தெளித்து கோலம் போட ஆரம்பிக்கலாம். காலையிலே அதிகாலையிலே பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு வந்து அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி அழகாக பாட்டெல்லாம் கேட்டுட்டு இருந்தது. அதை கேட்டுக்கிட்டே அப்படியே வந்து என்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா எங்கள் வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வீடு தான், அதுக்குள்ளே தான் எல்லாருமே தூங்கிட்டு இருப்போம். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வீட்டுக்குள்ளே தீபம் ஏற்ற முடியாது. ஏன் அப்படின்னா ஃபேனெல்லாம் ஓடிட்டுருக்கோம். அதனால வந்து நான் வீட்டுக்கு வெளியில் ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த தீபமே வந்து வீட்டுக்கு வெளியில் தான் ஏற்றணும். நாம் தான் வந்து அந்த நேரத்தில் வெளியில் வந்து உட்கார முடியாதுங்கிறதுக்கு வேண்டி பூஜை அறையில் ஏற்றுறோம். பிரம்ம முகூர்த்தங்கிறது பஞ்சபூதங்களையும் நினச்சி நாம் வந்து வேண்டிக்கிற ஒரு வேண்டுதல் தான். அதுக்காக அந்த பஞ்சபூதங்களுக்கும் நன்றி சொல்லி நம்ம வந்து வெளியில் அவங்களுக்காக ஏற்றக்கூடிய தீபம் தான் வந்து brahma muhurtha deepam. அதனால் அந்த அஞ்சு முகம் கொண்ட தீபம் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை தனித்தனியாக அஞ்சு அகல் விளக்கு வச்சு ஒரு தட்டத்தில் வச்சு தீபம் ஏற்றினாலும் சரி, உங்களுக்கு வீட்டுக்குள்ளே ஏற்ற முடியல அப்படின்னா வாசல்லே அழகாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் பூஜையெல்லாம் செய்ய முடியலன்னா வெளியிலே நீங்கள் ரெண்டு நிமிஷம் நின்று நம்ம மனதார தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து வணங்கிட்டு மேல் நோக்கி வானத்தை பார்த்து வணங்கினாவே போதும். அவ்வளோதான் brahma muhurtha deepam பூஜை எல்லாமே. இதுக்காக நம்ம அதிகாலையிலே வந்து உட்காந்துட்டு மணி அடிச்சுட்டு பூஜை பண்ணிகிட்டு இருக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதே போல் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா brahma muhurtha deepam ஏற்றுனதுக்கப்புறம் தூங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க, அதுக்கப்புறம் வீடு கூட்டலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, பிரம்ம முகூர்த்த விளக்கு வச்சதுக்கப்புறம் வெளியில் போகலாமா, இல்லை வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்கணுமா, இதெல்லாம் ஒரு கேள்வி. உங்களுக்கு சின்ன சின்ன டவுட்டுகள் வந்து வந்துட்டே இருக்குது. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அது நம்ம எப்போதும் தீபம் ஏற்றுற மாதிரி தான். இப்போ காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் செய்யக்கூடிய வேலைகளை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். காலையில் தீபம் வச்ச உடனே தான் தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம தீபத்தை ஏ ஏற்றி வச்சுட்டு, அப்பா தீபம் ஏற்றி முடிச்சிட்டோம் நம்ம போய் படுத்துக்கலாம் அப்படின்ட்டு எட்டு மணி வரையும் படுக்கக்கூடாது. தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பத்தரை பதினோரு மணி போல் காலையில் அந்த டயத்தில் நம்ம தூங்கலாம். இல்லை மதிய நேரத்தில் நம்ம சாப்பிட்டு லஞ்ச் முடித்ததுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அப்படி செய்யலாம். தீபம் ஏற்றிட்டு தான் தூங்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துடைக்கக்கூடாது, வீடு துடைக்கக்கூடாது, கூட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கூட்டாமல் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி எல்லா வேலைகளும் செய்வோம்? கூட்டி தான் ஆகணும், தண்ணியெல்லாம் தெளித்து தான் ஆகணும், இது எல்லாமே நம்ம செய்யணும். ஏன் அப்படின்னா அந்த நைட்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி அதெல்லாம் வந்து வெளியேற்றுறதுக்கு தான் இந்த வாசல் கூட்டுறது, வாசல் சாணம் தெளிக்கிறது அப்படின்னு இதை ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா கிருமி தொற்றுகள் வீட்டுக்குள்ளே வர வராமல் இருக்கிறதுக்காகவும் இந்த சாணம் தெளிக்கிறது, தண்ணி தெளிக்கிறது, மஞ்சள் தூள் கலந்து தெளிக்கிறது, இதெல்லாம் அதுக்காகவும் சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் கணக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நாள் இருட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி, கெட்ட எதிர்ப்பு சக்திகள், அதாவது எதிர் சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து நம்ம வாசலுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வாசல்லே அது அப்படியே போயிடணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அந்த நாளை வந்து நல்ல நாளாக நம்ம தொடங்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி வாசல் தெளித்து கோலம் போட்டு பூஜைகள்லாம் செய்கிறது. அதை அப்படியே தொண்டு தொட்டு நம்ம செஞ்சுட்டு வர்றதான். அதனால் நம்ம அதை எல்லாமே செய்யலாம். நம்ம தீபம் வச்ச உடனே நீங்கள் வீடு கூட்ட வேண்டாம். நம்ம முடிச்சுட்டு அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் ஆறு மணியோடவே முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போதும் போல் நம்மளுடைய வேலைகளை செய்யலாம், வீடு கூட்டலாம், துடைக்கலாம், எல்லா வேலைகளும் அதுக்கப்புறம் நாம் செய்யலாம். அப்புறம் சுப்புலக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து அந்த சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா அவங்க ரெண்டு வருஷமாக அந்த பிரம்ம முகூர்த்த தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து செய்ய முடியலை. காரணம் என்ன அப்படின்னா அவங்க வேலைக்கு போகிறாங்களாமா, மூணு நேரம் ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி வரும், அதனால் என்னால் வந்து காலையில் நேரத்தில் தீபம் ஏற்ற முடியாது, அப்போ நான் என்ன பண்ணணும், அதுக்கான ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். இப்போ காலையில் நீங்கள் வந்து ஷிஃப்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, காலையில் ஏற்ற முடியல அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு நி நிகரான ஒரு டைம் தான் வந்து மாலை ஆறு மணிக்கு, அந்த பொழுது சாயிற நேரம் இருக்குல்ல ஆறு மணி, அந்த நேரத்தில் வந்து தீபம் ஏற்றி நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்படியெல்லாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோமோ அழகாக வாசல் கூட்டி வாசல் தெளித்து கோலம் போட்டு அதே போல் தீபம் நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சு ஏற்றுனாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டுக்கு உள்ளே வச்சு ஏற்றுனாலும் சரி, இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த தீபம்லாம் நல்ல உயர்ந்த இடத்துல ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க.
அதனால் நம்ம மொட்டை மாடியிலையும் கூட போய் ஏற்றி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் நீங்கள் ஷிஃப்ட்டுக்கே போனாலும் சரி, உங்களால் ஏற்ற முடியலைன்னே சொல்லி வருத்தப்படாதீங்க. அதுக்கான சொல்யூஷனான ஒரு டைம் தான் பார்த்தா ஈவினிங் ஆறு மணிக்கு. அதனால் நீங்கள் அந்த டயத்தில் தீபம் ஏற்றுங்க. பகலில் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா காலையில் அதிகாலையில் ஏற்றுங்க. இல்லை நீங்கள் காலையில் நைட் ஷிஃப்ட் பார்க்குறீங்க அப்படின்னா ஈவினிங் ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அவ்வளோதான். ஒன்றும் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்க வேண்டாம். அதுக்காக நான் வந்து சொல்லிட்டேன். இப்போது நம்ம மார்கழி மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வாசல் கூட்டி வாசல் தெளித்து மங்களகரமாக கோலம் போட்டு அந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா கலர் கலராக அழகாக கலர் கொடுத்து விதவிதமாக கோலமெல்லாம் அந்த மார்கழி மாதம் போடுவோம். அதுவும் சின்ன கோலமெல்லாம் போட மாட்டோம், ரொம்ப பெரிய கோலங்களை கொடுத்து மெனக்கெட்டு உட்காந்து கலர் கொடுத்து எல்லா வேலைகளும் இந்த மார்கழி மாதம் தான் நம்ம உட்காந்து செய்வோம். அது அறிவியல் பூர்வமாக நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னொன்று, அந்த காலையில் எந்திரிச்சு அந்த அந்த பிரம் அதாவது சாரி அந்த மார்கழி மாதத்தில் அந்த ஓசோன் படலம் இருக்கு இல்லையா, அதோட அந்த ஓசோன் படல படலம் வந்து ரொம்ப கீழே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூமிக்கு கீழே பக்கத்தில் இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய அந்த கதிர்களில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நம்ம உடம்புக்கு வந்து படும். அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, அந்த அதிகாலையில் வந்து அந்த சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்கும் போது நம்மளுடைய உடம்புக்கு நம்மளுடைய நுரையீரல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம கோலம் போடுறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கிராமங்கள்லையும் கிடைக்கக்கூடிய நகரங்கள்லையுமே வந்து பூசணிப்பூ வந்து நடுவில் கோலத்துக்கு நடுவில் வைப்பாங்க. இது ஏன் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். அதே போல் உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சுது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறேன். அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் கோலம் போட்டு முடிச்சுட்டு கொண்டு போய் குப்பையெல்லாம் கொட்டிட்டு வரும்போதே ஒரு பூசணிப்பூ பறிச்சுட்டு வருவாங்க. இல்லை அப்படின்னா பக்கத்துலேயே இருந்ததுன்னா அந்த அதிகாலையிலே பறித்து சாணத்தை நடுவில் பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அந்த பூசணி பூவை நடுவில் வைப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா அந்த காலத்துலலாம் வந்து அந்த பூசணி பூ வச்சாவே வந்து எங்கள் வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு வந்து ரெடியாக பெண்ணோ பையனோ இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துக்காக தான் அப்போ வந்து பூசணி பூ வைப்பாங்களாமா. அப்போது எல்லாருடைய வாசல்லையும் அது மாதிரி இருக்கும் அந்த பூசணி பூ வைக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் இந்துக்களின் மரபுப்படி பார்த்தீங்க அப்படின்னா சிவனும் சக்தியும் இணைந்த ஸ்ரீ சக்கரமே வந்து உயிர்களை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஸ்தானமாகும். பூக்கள்ல இருந்து இவ்வுலக வந்து உயிரின் உற்பத்தி நடப்பதால், அதாவது ஒவ்வொரு பூக்கள்ல இருந்து தான் எல்லா உயிர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உற்பத்தி வந்து அதிகமாக கிடைக்கும். அதற்காகவே வந்து பூலோகம் என்றும் பெயர் சொன்னாங்க. அப்போ அவளே பார்த்தீங்க அப்படின்னா அதையே வந்து பூதேவி தாயார் எனவும் அந்த காலத்தில் வந்து அப்படி அழைச்சாங்க.
அந்த அம்பாள் அமர்ந்திருக்கக்கூடிய, அந்த பூதேவி அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தையே நாம் வந்து கோலா கோலமாக வந்து வாசலில் வரைஞ்சி இந்த தெய்வ சக்திகளை வந்து நம்ம வந்து நம்மளுடைய வீட்டுக்கு வந்து வரவேற்கிறோம். கோலத்தின் நடுவே வந்து சுவாமியை வந்து ஆவாகனம் செய்யக்கூடிய பொருட்களில் ஒன்றாகிய சாணத்தையும் தங்க நிறம் கொண்ட அந்த உருவத்தை கொண்ட பூசணி பூவையும் வைத்து அந்த தெய்வங்களை வரவேற்கிறதுக்காக நம்ம வாசலில் கோலம் போட்டு அதுக்கு நடுவில் வந்து பூசணி பூ வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். இதை அப்படியும் சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பசுமாட்டில் இருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர், கோமியம், நெய், சாணம் இந்த ஐந்து பொருட்களுமே பார்த்தீங்க அப்படின்னா கதிர்வீச்சு அளிக்கும் தன்மை உடையது. அதனால சாணத்தை வந்து உருண்டையாக உருட்டி பூசணி பூவை வந்து நடுவில் வைப்பாங்க. அந்த பூசணி பூ நல்லா மஞ்சள் கலரில் இருக்கிறதுனால அது வந்து மங்களகரம் உடையது அப்படின்னு நினச்சி மழைக்காலத்தில் வந்து இந்த பூச்சி தொற்று இதெல்லாமே இருக்கும், கிருமி தொற்று இதெல்லாமே இருக்கும். அதனால் வந்து அந்த பூசணி பூவையும் அந்த சாணத்தையும் நடுவில் வச்சுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னும் இந்த மாதிரியும் சில கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க. அதையும் பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல் படி நம்ம யோசித்தோம் அப்படின்னா அந்த தேனீக்கள் வந்து மஞ்சள் நிற பூக்களில் வந்து ஈர்க்கப்படும். அப்போது சாணத்தில் வந்து சாணத்தின் ஈரம் வந்து பூக்களை வந்து ரொம்ப நேரம் பார்த்தீங்க அப்படின்னா வாடாமலாம் வந்து அப்படியே வச்சுருக்கோம். நீங்கள் காலையில் வைக்கிறப்போ ஈவினிங் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது வாடவே வாடாது. நம்ம பறித்து வச்ச மாதிரி அதே வந்து அந்த அந்த ஃப்ரெஷ்லேயே வந்து அப்படியே இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த சாணத்தில் வந்து ஈரத்தன்மை இருக்கும் இல்லையா, அதனால அந்த பூ வந்து அப்படியே மலர்ந்தது மாதிரியே இருக்கும். அதனால வந்து பூசணி கொடியில் வந்து ஆண் பூக்கள் முதலில் தோன்றி உதிரும். பெண் பூக்கள் பார்த்திங்கன்னா மகரந்த சேர்க்கை வந்து ஆண் பூக்கள் வந்து உதிர்வதற்கு முன் நடக்க வேண்டும்னு உதிர்ந்த ஆண் பூக்களை வாடாமல் வைத்திருக்கும் பொழுது மகரந்த சேர்க்கை வந்து நிகழும். அப்போ அப்போ அந்த தேனீக்கள்லாம் நிறைய வரும்போது அதான் பெண் பூக்கள் வந்து எப்போதுமே பூத்த உடனே கீழே உதிர்ந்து விழுந்துருமாமா. அதனால தான் அந்த ஆண் பூக்களை வந்து அந்த நாள் ஃபுல்லாக அப்படியே மலர் மலர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியே வந்து நிறைய வந்து உற்பத்தி அப்படின்னாவே வந்து எல்லா காய் கனி எல்லாமே தான், எல்லா உயிர்களும் அப்படியே வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியதான். அதாவது பெருக்கம்னு சொல்லுவோம்ல, உணவு பெருக்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த மகரந்த சேர்க்கை அப்போ தான் நடக்குங்கிறதுக்கு வேண்டி அந்த பூசணி பூவையும் வச்சுருந்தாங்க அப்படின்னு ஒரு ஒரு பதிவோ இல்லை வந்து நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளோ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்புறம் வந்து மார்கழி மாதம் முழுவதுமே வந்து காலை நேரங்களில் வந்து வீட்டு வாசலில் கோலம் போட்டு அதை நடுவில் வந்து பசுமாட்டு சாணத்தை வந்து பிடிச்சு வச்சோம் அப்படின்னாவே அதை பிடிச்சு வச்சுட்டு நடுவில் பூசணி பூவை வந்து வைப்பாங்க. ஆனால் மாலை ஆனவுட சாயந்தரம் ஆனவுட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பூசணி பூவுடன் சேர்ந்து சாணத்தையும் எடுத்து வீட்டின் கொல்லைப்புறங்களில் பார்த்தீங்கன்னா சுவரில் வந்து அடிச்சு அடித்து வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பழைய படங்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க. இப்போல்லாம் அது யாருமே பார்க்குறதில்ல. இப்போல்லாம் அது எங்கேயுமே யாரும் செய்கிறதும் இல்லை. அதெல்லாம் மறைஞ்சு போச்சு, அழிஞ்சே போச்சு அந்த மாதிரி வேலைகள் எல்லாமே. அப்போது அந்த சாணத்தை எடுத்து அப்படியே வந்து சுவரில் வந்து வரட்டியாக வந்து தட்டி தட்டி வைப்பாங்க அங்கங்கே. மார்கழி மாதம் வந்து முழுவதும் இது மாதிரி செஞ்சு வைப்பாங்க. அந்த ச நம்ம செஞ்சு வச்ச அந்த சாணமெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வரட்டி எல்லாம், அதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தை மாதம் வரக்கூடிய பொங்கலுக்கு வந்து பொங்கல் செய்யும்போது அதை வந்து எரிப்பாங்க. அதாவது இப்போ நம்ம தீ எரிக்கிறோம் இல்லையா, இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்லேயே பொங்கல்லாம் செய்கிறோம். அப்போல்லாம் வந்து இந்த சாணத்தை வச்சு தான் வெளியில் பொங்கல் செய்வாங்க. அந்த சாணம் வந்து அதை எரியூட்டும் போது அதோட தணல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நின்று எரியும் அந்த சாண ராட்டி. அதிலிருந்து தான் திருநீரே தயாரிப்பாங்க அப்போல்லாம். இப்போல்லாம் வந்து அதுக்குன்னே மெஷின்லாம் வந்துருச்சு. இப்போல்லாம் யாருமே உட்காந்து அதெல்லாம் செய்கிறதில்ல. அப்போல்லாம் வந்து வீட்டுகள்லேயே வந்து திருநீர் யாருமே கடையிலே வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி சாணங்களை வந்து ராட்டி தட்டி அதை எரித்து அடுப்பில் அவங்க சமையல் செய்கிறதுக்கெல்லாம் அந்த ராட்டியை தான் வந்து எரிப்பாங்க. எரிச்சிட்டு அதை ஒரு குடுவையில் அள்ளி வச்சுக்குவாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு இதெல்லாம் எங்கள் வீட்டிலலாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. சொரக்குடுவை இருக்கும், சொரக்காய் இருக்குதுல்ல, அதில் வந்து குடுவை மாதிரி அழகாக குட்டியாக ஒரு அதாவது ச இது மாதிரி கட்டை மாதிரி ஒரு, அதாவது நாலு முழ கட்டம் சொல்லுவோம்ல, அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து ஹோல்ஸ் பண்ணி உள்ளே உள்ள அந்த காயோட சதைப்பிடிப்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துட்டு அந்த குடுவையை வந்து நல்லா காய வைப்பாங்க. நிழல்லையே காய வச்சு அது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செராமிக் பவுல் மாதிரி அப்போ அது அதெல்லாம் எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் வீட்டில் வந்து அந்த சொரக்குடுவை வந்து அப்படியே தொங்கிட்டே இருக்கும். அதுலேருந்து சாமி கும்பிட்றதுக்கு திருநீர் எடுக்கணும் அப்படின்னா அதுலேருந்து தான் ஓடி போய் கையில் அள்ளிட்டு வந்து மறுபடியும் பூஜை அறையில் வந்து வைப்போம். அப்போல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் அதெல்லாம் அப்போ இருந்தது. இப்போல்லாம் எங்கே அதெல்லாமே மாறி போச்சு. காலங்கள் எல்லாமே மாறி போச்சு இல்லையா? அப்படி அதை வந்து வீட்டில் வந்து அந்த திருநீரே வந்து வீட்டில் செஞ்சுக்குவாங்க. அதில் எந்த வித நறுமண பொருட்களும் இருக்காது. அப்படியே வந்து அப்படி எடுத்து நெத்தியில் பூசணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி அப்படியே நிறைஞ்சது மாதிரி இருக்கும். அவ்வளோ அப்போல்லாம் வந்து அப்படியெல்லாம் இருந்தது அந்த காலங்கள் எல்லாமே வந்து. அப்போ வந்து இதுக்கும் வந்து அந்த சாண ராட்டியை வந்து பயன்படுத்திக்குவாங்க. இதுக்கெல்லாமே வந்து பூசணி பூ வந்து அந்த கோலத்துக்கு நடுவில் வைப்பாங்க. ஆனால் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து கல்யாணமாகாமல் கன்னி பெண்கள் இருக்காங்க, கன்னி பையன்கள் இருக்காங்க அப்படின்னு தெளிவுபடுத்துறதுக்காக, அதாவது கோலம் போட்டு முடிச்ச உடனே பூசணி பூ வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த வழியாக போகக்கூடியவங்க இந்த வீட்டில் வந்து ஒரு கல்யாணம் முடிக்காத ஒரு பெண் வந்து கல்யாணத்துக்காக ரெடியாக இருக்கிறா அப்படிங்கிறத வந்து அந்த பூசணி பூ வச்சதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்குவாங்களாமா. அதனால தான் அந்த காலத்தில் வந்து அந்த பூசணி பூ வச்சு கோலம் போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள், எனக்கு தெரியாமல் இருக்கிற கருத்துக்களை கூட உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலம் நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். அதுக்காக வந்து சாணத்தை வச்சாதான் பூசணி பூ நிற்கும் அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணிடாதீங்க.
அதை நான் எதிர்பார்க்கல. சாணம் பிடிச்சி வச்சா தான் பூசணி பூ நிற்கணும் யாரும் கமெண்ட்ஸ்லாம் சொல்லக்கூடாது. ஓகே, தெரிஞ்ச கருத்துக்களை நம்மளுக்கு சொல்லுங்கள். சரி, ஓகே. இப்போ மார்கழி மாதம் அந்த ஒன்பதாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இன்னைக்கு வந்து அழகாக வாசலில் வந்து துளசி மாட கோலம் தான் போட்டிருந்தேன். அடடா, இந்த துளசி மாடம் என்னோட வீட்டுக்காரர் பார்த்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குமா அப்படின்னு சொன்னார். ஸ்டேட்டஸில் எல்லாம் வந்து வச்சுருந்தேன். அப்படி எப்போதுமே நான் வைக்கிற பாட்டுகளை காலையில் வைப்பேன் இல்லையா ஷார்ட்ஸில், அதை எப்போதுமே அவருடைய ஸ்டேட்டஸ்லேயே அவர் வச்சுருவோம். அப்படி அப்படிங்கிறப்போ ரொம்ப அழகாக இருக்குன்னு ஈவினிங் வந்து சொன்னார். காலையில் பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லலை, அந்த கிளம்புற அவசரத்தில் கிளம்பி போயிட்டேன். அப்படி ஈவினிங் வந்து ஸ்டேட்டஸ்லாம் அவர் உட்காந்து பொறுமையை பார்த்தாரா இல்லை யாரும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்களா என்னென்னு தெரியல. துளசி மாடம் ரொம்ப அழகாக இருந்தது இன்றைக்கி கோலம் அப்படின்னாரு. உண்மையாலுமே அன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கோலமாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமைனால துளசி மாடம் போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம பூக்கார அம்மா கூட வந்துட்டு கோலம் ரொம்ப சூப்பராக இருக்குது, என்ன இன்றைக்கி துளசி மாடம் போட்டிருக்கீங்க, சனிக்கிழமை தானே போடணும் அப்படின்னாங்க. இல்லை இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சரி சிம்பிளாக போடலாமேன்னு போட்டேன் அப்படின்னு சொன்னேன். உண்மையாலும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம் போட்டு அன்னைக்கு எப்போதும் போல் பிரம்ம முகூர்த்த தீபமும் ஏற்றிட்டேன். நிறைய பேருக்கு டவுட் என்ன அப்படின்னா, அக்கா காலையில் நீங்கள் எந்திரிக்கும் போது ரொம்ப இருட்டாக இருக்குது, தீபம் வைக்கும்போது வெளிச்சம் வந்துடுது, நீங்கள் இப்போ எத்தனை மணிக்கு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இப்போல்லாம் வந்து பனியே இல்லை, காலங்களே மாறி போச்சு. பனி இருந்தால் தானே பனி மூட்டமாக தெரியும், அப்படியே இருட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது ஆறு மணிக்கு உள்ளார நான் வந்து தீபம் ஏற்றிடுவேன். இன்னொன்று வந்து சில டைம் நான் வந்து இப்போ அஞ்சரைக்கே எந்திரிக்கிறேன் அப்படின்னா எனக்கு இத்தனை வேலைகள் செஞ்சு கோலம் போட்டு கலர் கொடுத்து அதை வீடியோ எடுத்து ஒவ்வொரு ஆங்கிளில் வீடியோ எடுத்து முடித்து மறுபடியும் நான் தீபம் ஏற்றுறதுக்கு ஆறு ஆறேகால் கூட ஒவ்வொரு நாள் ஆகும். ஆனாலும் நான் வந்து தீபம் ஏற்றாமல் இருக்க மாட்டேன். என்னோடய வேலைகளை நான் வந்து கரெக்டாக செஞ்சிட்டே இருக்கேன். அதை வந்து நம்பிக்கையோடு செய்கிறேன். என்றைக்குமே தீபத்துக்கு வந்து டைம் நேரம் எதுவுமே கிடையாது. நம்ம மனசார வைக்கக்கூடிய மனசார செய்யக்கூடிய பூஜைக்கும் மனசார வேண்டிக்கக்கூடிய வேண்டுதலுக்கும் என்றைக்குமே நம்மளுக்கு வந்து பலன் கிடைச்சிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த டயத்துக்குள்ளே தான் வைக்கணும், இந்த டைம் முடிஞ்சு போச்சு இனி தீபம் வைக்க வேண்டாம் அப்படின்லாம் யாரும் யோசிக்காதீங்க. எப்போதுமே நம்ம வீட்டில் தீபம் எரிகிறது ரொம்ப நல்லது. அதனால் தீபம் ஏற்றுங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் அணையா தீபம் எப்போதுமே வைப்பீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, நீங்கள் வந்து இப்போ காலையிலேருந்து நைட்டு ஃபுல்லாகவுமே அந்த தீபம் எரியுமா, இல்லை நைட்டு வந்து நீங்கள் அந்த தீபத்தை வந்து மலையேற்றிடுவீங்களா, ஊருக்கு போகும்போது என்ன பண்ணுவீங்க, திரி எத்தனை நாளைக்கு ஒரு நாள் மாற்றுவீங்க, இதெல்லாமே அவங்களுடைய டவுட்டாக ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அணையா தீபங்கிறது காலையில் நான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இங்கே தீபம் ஏற்றி முடிச்சிட்டேன் அப்படின்னா பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றுவேன். அது ஏற்றுற தீபம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு நான் வந்து பத்தரை மணிக்கு தூங்க போவேன் எப்போதுமே. அந்த பத்தரை மணிக்கு நான் தூங்க போகிறேன் அப்படின்னா அப்போ தான் அந்த தீபத்தை வந்து மலையேற்றிட்டு போய் தூங்குவேன். ஏன் அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக நாம் வந்து எரிய வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சேஃப்டிக்காக நான் வந்து என்ன பண்ணுவேன், தீபத்தை வந்து மலையேற்றிடுவேன். அடுத்த நாள் காலையில் அதே போல் நான் வந்து செய்வேன். அதே போல் திரி பார்த்தீங்க அப்படின்னா தினமுமேலாம் நான் திரி மாற்ற மாட்டேன். நிறைய பேர் இப்போ இந்த யூடியூப்ஸ்லாம் தினமும் திரியெல்லாம் மாற்றணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா காலத்துல எல்லாம் வந்து அந்த திரி எப்போ போட்டாங்கன்னே தெரியாது. அந்த விளக்குல அந்த திரி இருந்துகிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப எண்ணெய் ஊற்றி அப்படியே தான் ஏற்றிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அது வந்து காலங் அந்த காலத்தில் வந்து கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். இப்போ எல்லா பொருளும் ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்குது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா வசதிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் வந்து மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே போகிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். திரியெல்லாம் தினமும் மாற்றணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. அந்த திரி வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்கா அந்த கலர் மாறும் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கலரில் மாறும். அப்படி இருக்கிறப்போ தீபத்தையும் விளக்கிடுங்க, திரியவும் மாற்றிடுங்க. நான் இப்போ வாரம் ஒரு நாள் வந்து இப்போ தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா, அதான் சாரி தீபம் விளக்குறோம் அப்படின்னா அந்த நாள் தான் அந்த திரியை நான் மாற்றுவேன். இல்லை அப்படின்னா தினமெல்லாம் நான் திரியெல்லாம் மாற்ற மாட்டேன். இருக்கிற திரியில் அதே திரியில தான் வந்து நான் தீபம் ஏற்றுவேன். என்னோடய வீடியோஸில் எல்லா வீடியோஸ்லையும் பார்த்துருப்பீங்க, எரிஞ்ச திரியிலே தான் வந்து நான் தீபம் ஏற்றிருப்பேன். புதுசாலாம் நான் திரி போட மாட்டேன். அதே போல் நம்ம விளக்கை வந்து விளக்கி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து புது திரி தான் போடணும், பழைய திரி போடக்கூடாது. அதனால் வந்து இந்த யூடியூப்பில் நிறைய சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு வேண்டி உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அம்மா எப்படி வாழ்ந்தாங்க, நம்ம எப்படியெல்லாம் பார்த்து வளர்ந்தோம் அப்படிங்கிறத பார்த்தே நம்ம வந்து நம்மளுடைய வீட்டை நம்ம வீட்டில் நம்மளுடைய வேலைகளை நம்ம செஞ்சாவே போதும். இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு உங்களையே நீங்கள் வந்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அந்த குழப்பமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை சோர்ந்து போக வச்சிரும். என்னடா இவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க, அவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க, இப்படி பண்ணால் அதுக்கு கெட்டது நடந்துருமோ, அப்படி பண்ணால் தான் நம்மளுக்கு நல்லது நடக்குமோ, அப்படியெல்லாம் வந்து சொல்கிறத சொல்கிறதெல்லாம் வந்து யோசிக்காதீங்க. நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் இப்போ குழந்தையிலேருந்து பார்த்துருப்பீங்க, அம்மா எப்படி சாமி கும்பிட்றாங்கன்னு பார்த்துருப்பீங்க, அவங்க எப்படியெல்லாம் தீபம் ஏற்றுறாங்கன்னு பார்த்துருப்பீங்க, நீங்கள் உங்களை தீபம் ஏற்ற வச்சுருப்பாங்க, அப்போ நம்மளுடைய பூஜை அறையில் எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் வளர்ந்து வந்திருப்பீங்க. யாருமே வந்து பூஜை அறைக்குள்ளே போகாமல் தீபமே ஏற்றாமல் எதையுமே பார்க்காம டக்குன்னு கொண்டாந்து நம்மளை ஒரு இடத்துல விட மாட்டாங்க. எல்லாத்தையும் கற்றுக்கிட்டே தான் நம்ம வந்திருப்போம். அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன பார்த்து வளர்ந்தீங்களோ அதையே செய்யுங்க, அதுவே போதுமானது. இப்போ நம்ம அப்பா அம்மா காலத்துலலாம் வந்து எதுவுமே இல்லாத காலங்கள், அவங்க இருக்கிறத வச்சு ரொம்ப சிறப்பாக வாழ்ந்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த விளக்கில் போட்ட திரி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து அந்த எண்ணெயோடு அப்படியே இருக்கும். அதிலே தான் முறுக்கி விட்டு முறுக்கி விட்டு தீபம் ஏற்றுவாங்க. எண்ணெய் முடிஞ்சுது அப்படின்னா எண்ணெய் ஊற்றுவாங்க. நல்லா தான் இருந்தாங்க, ஒன்றும் யாரும் மோசமாக போகலை, நல்லா தான் வாழ்ந்தாங்க, நல்லா சீரு சிறப்பமாக தான் இருந்தாங்க. அப்படி நம்மளுடைய உழைப்பு தான் நம்மளுக்கு வந்து உயர்வை கொடுக்கும். உழைப்பு தான் கடவுள், இயற்கை தான் கடவுள். அதனால தெய்வத்தை வந்து நாம் ஒரு உருவ அமைப்பாக கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு புது விஷயங்களையும் சொல்லி சொல்லி வந்து என்ன பண்ணுறாங்க, திணிக்கிறாங்க. அதுவும் இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம், இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து அல்லோலப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அதனால் ரொம்ப குழப்பிக்காதீங்க. இப்படி பண்ணுனா தான் நல்லது நடக்குமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக தான் நடக்கும். நம்மளுடைய கர்ம வினை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு நடந்துட்டு தான் இருக்கும். அதை யாருனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது. கடவுள் கொடுக்கறதை யாருனாலையும் தடுத்து தடுத்து இது வேணான்னு சொல்லவும் முடியாது. நம்மளுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம இப்போ தீபம் ஏற்றுறோம், இந்த பூஜை புனஸ்காரம் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளுடைய அந்த தாக்கம் வந்து குறையும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இப்போ ஏழரை சனி நடக்குது அப்படின்னா அதனால இருந்து வரக்கூடிய தாக்கங்கள் எல்லாமே வந்து குறையும். அதனால் ஏற்படக்கூடிய கெட்டது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லதாக வந்து மாறும். இதுதான் வந்து இந்த சாமி கும்பிட்றதுக்கான அர்த்தமே பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தலை எழுத்தில் என்ன எழுதி இருக்குதோ அதுதான் நடக்கும். அதனால் அதெல்லாம் யாரும் மாற்றி வைக்கவே முடியாது. ஒவ்வொருத்தர் மாற்றி சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு அதை அப்படியே வந்து கடந்து போயிட்டே இருங்க. நீங்கள் எப்படி நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே இருங்க. அதனால் வந்து ரொம்ப போட்டு மனசெல்லாம் குழப்பிக்காதீங்க. வாரம் ஒரு முறை மாற்றணுமா, தினமுமே இந்த திரியை மாற்றணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ நிறைய கிடைக்கிது. இப்போ பச்சை திரி போடுங்கிறாங்க, சிகப்பு திரி போடுங்கிறாங்க. இப்போல்லாம் வந்து இதெல்லாம் வந்துருச்சு. அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் எங்கே இருந்தது? அப்போவும் இந்த கடவுள் இருந்தாங்க, அப்போவும் பழனிக்கு பாத யாத்திரை போனாங்க. அப்பவும் பா அப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா இதே விரத முறைகளை தான் கடைப்பிடிச்சாங்க. இப்போல்லாம் யாரும் அந்த அளவுக்குலாம் விரத முறைகள்லாம் யாருமே வந்து கடைபிடிக்கிறது இல்லை. ஆனால் நான் சின்ன பிள்ளையா இருக்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக விரதம் இருப்பாங்க. அதுக்குன்னு தனியாக பாத்திரங்கள் வச்சுக்குவாங்க. இப்போல்லாம் நம்ம சமைக்கிற பாத்திரத்திலே எல்லாம் வந்து செஞ்சு கடவுளுக்கு படைச்சிடுறோம் நெய்வேத்தியமாக. இப்போ காலங்கள் அப்படி மாறிடுச்சு. ஆனால் அப்போல்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விரதம் வந்துருச்சுனாவே அதுக்கான தனி பாத்திரம், மண்பானை, மண் மண் பாத்திரம் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. அந்த விரதம் முடிஞ்ச உடனே சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கழுவி மேலே எடுத்து அடுக்கிடுவாங்க. திருப்பி விரதம் வர்றப்ப எடுப்பாங்க. அப்படி அப்போல்லாம் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணாங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாம் ஈஸியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு வேண்டி எல்லாமே நாம் வந்து மாற்றிக்கிட்டோம், மாற்ற வைக்கிறாங்க. அதனால் வந்து எதையுமே நினச்சி குழப்பிக்காதீங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே இருங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு எப்போதுமே கிடைச்சிட்டே இருக்கும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நம்மளுடைய விலாகுக்கு வந்து பேசி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்டனுக்கு அன்றைக்கி வந்து ஈவினிங் போயிருந்தேன். இதை நான் ஒரு விலாகாகவே கொடுத்துருந்தேன். அங்கேருந்து ரெண்டு இந்த ஃப்ளவர் வாஸ் விநாயகர் மாதிரியே இருக்கக்கூடியது ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை இன்னும் எடுத்து வைக்கல. நான் வந்து அடுத்த பதிவில் உங்களுக்கு வந்து முன்னாடி கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும். நம்ம ஹாலில் வச்சுருக்கக்கூடிய விநாயகர்கிட்ட அந்த புல் மேட்டெல்லாம் வாங்கியிருக்கேன். இன்னுமே வந்து நீட்டாக அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அடுத்தடுத்த விலாகில் நான் அதெல்லாம் காட்டுறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பூச்செடிகளுமே நிறைய இருந்தது. நான் வந்து ஒரு பன்னீர் பூ மரம் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து பையன், என்னோடய பெரிய பையனுக்கு அந்த பூ மரம் வாங்கி வைக்கணும் அவ்வளோ ஆசை. பல வருஷமாக சொல்லிகிட்டே இருந்தான். நம்ம இங்கே அங்கே அந்த கோட்ரஸ் எல்லாம் போனதுனால நம்ம என்றைக்கு போய் வீட்டில் இருக்கிறோமோ அன்னைக்கு வாங்கி வைக்கலாம்டா அப்படின்னு சொன்னேன். இப்போ அதனாலே அந்த மரம் வாங்கி வந்து வச்சுருக்கோம். இன்னும் அதை எடுத்து வைக்கல, அப்படியே தான் இருக்குது. அப்புறம் ரெண்டு பக்கமும் அழகுக்காக வைக்கக்கூடியது அந்த புல், தென்னை மரப்பு இலை மாதிரி இருக்குமே ஒரு புல், அது மாதிரி ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதையுமே வீட்டுக்கு முன்னாடி அழகாக எடுத்து வைக்கணும். பூச்செடிகள்லாம் எதுவுமே வாங்கலை. சரி இன்னொரு நாள் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சும்மா அப்படியே மட்டும் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செய்த வேலைகளை அப்படியே உங்களுக்கு ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வ வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் எல்லாருக்குமே எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சிருக்கணும், எல்லாருடைய கஷ்டங்களும் அப்படியே பனி போல கரையணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.